வணக்கம் தமிழர்களே, தமிழ் சாவு இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் பிரபல சீரியல் ஹீரோ திடீர்னு இப்போ மாற்றப்பட்டிருக்காரு. அவர் யார் என்ன அப்படின்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் மதியம் 1:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் velan சீரியல். இந்த சீரியல் இப்போ வரைக்குமே ரொம்பவும் சூப்பராக தான் போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் சக்திவேலா ஹீரோ கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரோட உண்மையான பேர் pravin. இந்த சீரியல் தான் அறிமுக சீரியல்னாலும் ரொம்பவும் சூப்பராக இந்த சீரியலில் sakthivel கதாபாத்திரத்தில் இவர் நடிச்சிட்டு இருந்தார். இந்த நிலையில் pravin அவர்கள் இப்போது இந்த சீரியலை விட்டு விலகிட்டார். இவர் சீரியலை விட்டு விலகினதுக்கான காரணம் எதுவுமே அவர் அஃபீஷியலாக சொல்லலை. பிரவீனுக்கு பதிலாக sakthivel கதாபாத்திரத்தில் யார் நடிக்க போகிறாங்கன்னா, ஆஹா கல்யாணம் சீரியல் சமீபத்தில் தான் முடிஞ்சுது. அந்த சீரியலில் ஹீரோவாக நடித்த vikram sri அவர்கள் தான் இனி பிரவீனுக்கு பதிலாக sakthivel கதாபாத்திரத்தில் velan சீரியலில் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. vikram sri அவர்கள் ரொம்பவும் சூப்பராக நடிக்கிறவர். அவர் இந்த sakthivel கதாபாத்திரத்திலும் சிறப்பாக நடிப்பார்னு நாம் எதிர்பார்ப்போம். இதே போல் velan கதாபாத்திரத்தில் முன்னாடி நடிச்சிட்டு இருந்த pravin அவர்களை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க, அதுவும் sakthivel கதாபாத்திரத்துக்காக அவர் வாழ்ந்தவர், அவரை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.